அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் தரிசனத்துக்காக வந்தோம். சரி, அம்மாவோட திருவண்ணாமலை தானே, அப்பா அம்மாவை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த உடனே நெல் எல்லாம் அறுவடைக்கு வந்துட்டு இருக்குது செல்ல பிள்ளைங்களா. நெல் அறுத்து கொடுத்துட்டு போக சொல்லி நம்ம சத்தியம்மா வந்து இங்கேயே நாங்கள் விட்டுட்டு போகிறோம். இங்கே தானே இருக்குவே நீ?
நம்மளுக்கு மாடெல்லாம் இருக்குது, அது வேற.
ஐயோ. ஏன்னா சத்தியம்மா வந்து நம்மளுக்கு மாடு இருக்குது, பால் கறக்கணும், அதான்
கோயில் எல்லாம் இருக்குது. நம்ம
அதனால வர்றதில்ல நான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இரு செல்ல பிள்ளைங்களா. இது நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது வீடியோ பார்த்துருப்பீங்க செல்ல பிள்ளைங்களா. எல்லாமே பொது கோயிலுங்க, அங்காளி பங்காளி கோயிலுங்க இருந்தாலும் எங்களுடைய பரம்பரையில் கோயிலுன்னு கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறன்றது நான் மட்டும்தான். இது மாதிரி தான் இதுவே பல வருஷம் ஆயிடுச்சு செல்ல பிள்ளைங்களா. பல வருஷம்னா பல வருஷமாக இது அப்படியே பால் அடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நான் என்ன நினச்சேன், அது ஒரு ஆசையாகவே ஆயிடுச்சு எனக்கு. என்ன இப்படி ஆயிட்டாங்களே, நம்மளாவது கட்டி சாதிக்கும்னு நினச்சி வந்ததுக்கு கிடைச்ச பேர், மரியாதைகள், பட்டங்கள், பதவிகள் எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் என்னதான் அப்படியே நம்ம வீசினாலும் வீசுறதெல்லாம் அப்படியே சேர்த்து சேர்த்து சேர்த்தா பெரிய ஒரு மலைக்கோட்டை மாதிரி என் காட்டாரம்மாவுடைய கோட்டையை நான் கட்டிட்டேன். அதாவது நான் எப்பயுமே சொல்கிறது தான், எவ்வளோ நீங்கள் செதுக்கி செதுக்கி விட்றீங்களோ அது சிற்பமாய் தான் நான் உட்காருமே தவிர மற்றவங்களுக்காக தோண்டி போய் உட்காருவேன் நான் கிடையவே கிடையாது, எப்பவும் கிடையாது. சரி செல்ல பிள்ளைங்களா, என்னை பெற்று எடுத்த என் தங்கங்க, என் முத்துங்க இவங்க. என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய பிள்ளைங்க வீடியோஸ் பார்க்கணும்னு தெரியும். புதுசாக வரவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு. அதுக்கப்புறம் இது கோயிலுக்காக அப்படியே விட்டுருக்க, காம்பவுண்ட் சுவர் போட்டு அப்படியே விட்டுருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. இது கொஞ்சம் அப்படியே இருக்குது. அது என்னைக்கு அம்பாள் ஏற்றுக்கிறாளோ அன்றைக்கி ஏற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் லட்சு இங்கே நம்ம கோயிலில் ஒரு லட்சு இருக்கிற மாதிரி இங்கே ஒரு லட்சு இருக்கிறாங்க. சத்தியம்மா, சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இதெல்லாம் காட்டுது பாப்பா. செல்ல பிள்ளைங்களா, இந்த நெல் அறுக்கிறதுக்கு தான் எங்களை எல்லாம் அறுத்து கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு இல்லை செல்ல பிள்ளைங்களா. பாசம் காட்டுறவங்களுக்கு பாசம் காட்ட தெரியும், கோவத்தை காட்டுறவங்களுக்கு கோவத்தை காட்ட தெரியும். இல்லை இப்படி தான் போகிறேன்னாலும் நாங்கள் அப்படியே வர்றதுக்கும் தெரியும். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, ஏன்னா நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊர் மண் எல்லாம் இதுதான். சரி, எப்பயுமே வந்தாவே அவசர அவசரமாக வந்து போயிடுவோம். அப்பா அம்மா கிட்ட பேச முடியாது, எதுவும் பண்ண முடியாது. சரி, இன்றைக்கி அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்தோம் தரிசனத்துக்கு. அப்புறமா அன்னதானம் கொடுக்கறதுக்காக வந்தோம். அந்த கிடைக்கக்கூடிய நேரங்களில் வந்துட்டு அப்பா அம்மாவை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலனாக்கா இவங்க கொல்லையாண்டே இருந்தாங்க மாடு பிடிச்சிட்டு, அதனால வந்து பார்த்துட்டோம். சரி செல்ல பிள்ளைங்களா, எங்கள் செல்ல பிள்ளைங்களா எல்லாம் வந்து யார் நெல்லாருக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி. சத்யா சத்யாம்மா சிரிக்குது செல்ல பிள்ளைங்களா. அம்மாக்காக யாரும் வரமாட்டீங்களா செல்ல பிள்ளைங்களா? அதனால யார் வரீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க செல்ல பிள்ளைங்களா. சரி, ஓகே. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
நெல்லா போகிறவங்களாம் புக் பண்ண சொல்லுமா.